அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கின்ற ஆளுமை ஐயா இரவீந்திரன் துரைசாமி அவர்களை. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் அர்ஜுன்.
ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, கூட்டணிகள்லாம் முடிவாயிருக்கு. ஆனா இந்த தேர்தல் களத்துல திமுக அதிமுக ரெண்டுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் அப்படின்னு அண்ணன் சீமான் இப்பவே அந்த விமர்சனத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் அப்படின்றது நீங்க வந்து நிறைய நேர்காணல்களை சொல்லியிருக்கீங்க, சீமான் அவர்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு. அதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
சீமான் தொடர்ந்து தனித்து போட்டியிடுறதுனால அஞ்சாவது முறையும் தனித்து போட்டியிடும் போது அதுக்குள்ள கிரெடிபிலிட்டியும் மக்கள் நம்பிக்கையும் பெரிய அளவுக்கு இருக்கும். அவர் கூட்டணியை தேடி ஓடல, தனக்கு இன்னொரு கட்சியை தேடல, ஆஹ் இருநூற்றி பத்து நாலு தொகுதியிலும் தன் கால்களை நம்பி தன்னை நம்பி அவர் களத்துக்குள்ள நிற்கிறாருங்கிறது வந்து மக்கள் மத்தியில அதோட ஆஹ் அதோட ஆதரவு வளையம் வந்து பெரிய அளவுல இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுவே வந்து மக்கள்கிட்ட ஒரு டாக்கிங் பாயிண்ட் ஆயிரும். பாரியா மத்தவங்க எல்லாம் வந்து வைகோ ஒரு தேர்தலோடயே ஜெயலலிதாட்ட போயிட்டாரு, டாக்டர் ராமதாஸ் ரெண்டு தேர்தல் தாக்கு பிடிச்சாரு, மூணாவது தேர்தலிலே வாழப்பாடியை நம்பி போயிட்டாரு, விஜயகாந்த் ஒரு அசம்பிளி ஒரு பார்லிமெண்ட் அதோட ஜெயலலிதா கிட்ட போய் சேர்ந்துட்டாரு, மூன்றாவது முறை தனிச்சு போட்டியிட வாய்ப்பு இருந்தும் அவர் அதை கோட்டை விட்டுட்டு சபார்டினேட்டா போயிட்டாரு. இப்படி கமல்ஹாசன், தினகரன் இப்படி எல்லாரும் வந்து தாக்கு பிடிக்க முடியாம இருக்கும்போது இவரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா உறுதியான நிலைப்பாட்டுல ரைசிங் ஆயிட்டு இருக்கிறாரு. இது இவர் நம்பகத்தன்மை உள்ள ஒரு தலைவர், கன்சிஸ்டண்டான நிலைப்பாடு உள்ள தலைவருங்கிறத மக்கள் மத்தியில இமேஜ் கொடுக்கும். அந்த இமேஜ் மக்கள் மத்தியில கொடுக்கும் போதே சைமல்டேனியஸா எடப்பாடி நம்பகத்தன்மையற்ற தலைவருங்கிறது கொடுக்கும். நம்பகத்தன்மையற்றவர், எந்த மக்களுக்கும் எந்த தரப்புக்கும் யாருக்குமே நம்பகத்தன்மையற்ற ஒரு சுயநலவாத தலைமை, ஈர்ப்பு சக்தி இல்லாத தலைமை, ஒரு மாஸ் அப்பீல் இல்லாத தலைவருங்கிறதும் பக்கத்திலே அந்த இமேஜும் எடப்பாடி கிடைக்கும். ஸோ இந்த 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 கம்பேரிசன்ல எடப்பாடிய மேலும் மிக கடுமையா பலகீனப்படுத்தி சீமான் வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெளிவா வந்துடும். இந்த அடிப்படையில மக்கள் உணர்வு இருக்குங்கிறத நான் ஒருத்தன் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். காரணம், நான் களத்துல இருந்து வந்தவன், மக்கள் உணர்வை தெரிஞ்சவங்கிறதான் காரணம். மற்றவங்க ஒப்பீனியனேட்டாட்டு ஒப்பீனியனேட்டடாட்டு ஏசி ரூம்ல இருந்து தங்கள் கருத்தை சொல்றாங்க. சீமான் எப்படி வளர்ந்தாருங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு சதவீதத்துல இருந்த ஒருத்தர் எட்டுக்கு வளர்றது வந்து சாத்தியமே இல்லை. இதுவே நிறைய மரமண்டைங்களுக்கு புரியல. மரமண்டைங்கிற வார்த்தைய தெரிஞ்சு புரிஞ்சு வேணும்னு தான் அந்த மரமண்டைகளுக்கு உரைக்கிற மாதிரிதான் அந்த மரமண்டைகளுக்கு சொல்றேன். சும்மா அவன் விருப்பத்துக்கு ஒரு விஷயத்த பார்க்க கூடாது. விஜயகாந்த் வரும்போதே செல்வாக்கான தலைவர், கமலஹாசன் வரும்போதே செல்வாக்கான தலைவர், சீமான் ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து உறுதியா நாமே மாற்று நாம் தமிழரை மாற்றுன்னு நிலைப்பாட்டோட தொடர்ந்து தனிச்சு நிற்கிறனால்தான் செல்வாக்கான தலைவர். இதுதான் அந்த மரமண்டைகளுக்கு தெரியலங்கிறத நான் சொல்லி ஆகணும். அப்ப ஐந்தாவது முறை தனிச்சு நிற்கும் போது அவரோட ஆதரவு வளையம் வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல இருக்கும். அதற்கு உதாரணமா நான் வைக்கிறது கமலஹாசனையும் தினகரனையும். அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு தாக்கு பிடிக்க முடியல. சீமான் மக்களவை தேர்தலில் எட்டு சதவீதம் வந்துட்டாரு. மக்களவை தேர்தலில் எட்டு சதவீதம்னு சொல்லும் போது அது சட்டமன்ற தேர்தலில் முந்தைய மக்களவை தேர்தலோட ரெண்டரை மடங்கு வந்திருக்காரு. முந்தைய சட்டமன்ற தேர்தலோட ரெண்டரை மடங்குன்னா அது ஆஹ் பதினாலு பதினாலு மூ மூன்றையும் பதினேழரை வரை அவருக்கு அந்த இதே ரேஷியோல வாய்ப்பு இருக்கு. என்னோட கணக்கு பதினஞ்சு டு இருபது சதவீத வாக்கு வந்துடுவார். அதற்கான அரசியல் சூழ்நிலையும் அவருக்கு கை கொடுக்குது. எப்படி ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்தவர் எழும்பினார்னா இந்துத்துவா ஆர்கே நகர்ல கோட்டை விட்டுது.
ம்.
இந்துத்துவா ஆர்கே நகர்ல கோட்டை விட்டுது. டாக்டர் தமிழிசை, பொன்னாரு, ஹெச் ராஜா, இல கணேசன்ஜி, வானதி சீனிவாசன் போன்ற இந்துத்துவ தலைவர்கள் அவங்களுக்குள்ள முரண்பாடு குழப்பங்கள்ல தமிழ் தேசியத்துக்கிட்ட ஆர்கே நகர்ல தோல்வி அடைஞ்சாங்க. இது ஒரு வகையில பார்த்தா தில்லானா மோகனாம்பாள் காமெடி மாதிரி தான். அவங்க மேடையில ஆடினா நாங்க ஓரத்துல ஆடுவோம்னு சொல்றது மாதிரி தமிழ் தேசியமா இந்துத்துவாங்கிறது ஒரு ஓரத்துலதான் முடிவாச்சு. ஆனா அந்த இடத்துல ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு மத்திய ஆளுங்கட்சியான பாஜக இந்துத்துவ வாக்குகளை தன்வசப்படுத்துறதுல கோட்டை விட்டுட்டு சீமான் தமிழகம் முழுவதும் உள்ள தமிழ் தேசியர்களை ஆர்கே நகர்ல குவிச்சு தமிழ் தேசிய வாக்குகள் மூலமா சட்டமன்ற தேர்தலை விட அதிக வாக்கெடுத்து இந்துத்துவாவோட அடுத்த ஒரு மாற்று சக்தியா வரப்போறது தமிழ் தேசியம்ங்கிறத ஆர்கே நகர்ல ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சீமான் நிறுவனார். அதற்கு பிறகு திமுக அண்ணா திமுக ஊழல்னு பாஜகவினர் சொல்லிக்கிட்டு டெல்லி பாஜக தலைமை சொல்லிக்கிட்டு அண்ணா திமுகவோட கூட்டணிக்கு போனதுல அதுலயும் தனிச்சு போட்டியிட்ட சீமான் வந்து பாஜகவோட பெற்றாதான் இருந்தாரு. அதற்கு அடுத்த கட்டத்திலையும் சீமான் வந்து எல்முருகன் நாலு எம்எல்ஏ சீட்டு ஜெயித்தாலும் ஒரு ரெண்டு ரெண்டே ரெண்டே முக்கால் சதவீத வாக்குன்னு போது சீமான் ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கெடுத்து தமிழ் தேசிய மக்கள் ஆதரவை தனிச்சு போட்டிட்டனால சீட் கன்வெர்ட் ஆகல. சீட் கன்வெர்ட் அதுக்காக ஏன் பலம் எட்டுன்னு சொன்னா எட்டோட நின்று போகும். அது சீட் கன்வெர்ட் ஆகிறது கேரண்டி கிடையாது.
ம்.
Edappadi Edappadi vote transferring seat converting capacity இல்லாத வந்து ஈரோடு கிழக்குல எல்லாத்துக்குமே தெரியும். ஈரோடு கிழக்குல எடப்பாடி கிட்ட ஆதரவு தெரிவிச்சும் ஒரு சதவீதம் தான் உயர்ந்திருக்குது.
ம்.
நோட்டாக்கு போடுங்கன்னு செல்லூர் ராஜு, பெரியாருக்காக C V Shanmugam, K P Munusamy, Jayakumar, Edappadi எல்லாம் நின்ன பிறகும் பத்து சதவீதம் உயர்ந்திருக்கு ஈரோடு கிழக்குல. அப்போ சீமான் தன்னுடைய நிலைப்பாட்டுல தெளிவா நின்னாதான் மக்கள் விரும்புறாங்க. சீமான் ஹீரோவா இருக்கிறதான் மக்கள் விரும்புறாங்க. எடப்பாடி போய் ஆதரவு கேட்கறதெல்லாம் மக்கள் விரும்பலைங்கிறதான் அதை காட்டுது.
ம்.
சோ சீமானோட அந்த உறுதியான நிலைப்பாடு கமலஹாசனுக்கும் தினகரனுக்கு இல்லாததுனாலதான் இவர் எட்டுல இருக்கிறாரு. அவங்க வேற பாதையில போயிட்டாங்க. அவங்களோட செல்வாக்கு, அவங்களோட ஈர்ப்பு சக்தி அதெல்லாம் குறைச்சி மதிப்பிடலை. பட் அவங்க விக்கிரவாண்டி களத்துல நிக்கல, வெள்ளூர் களத்துல நிக்கல, நாங்குநேரி களத்துல நிக்கல. சீமான் எல்லா களத்திலும் நின்னாரு. நாங்குநேரில ஹரிநாடாரு கீழே போனாரு, அவமானப்படுத்தினாங்க, கேவலப்படுத்தினாங்க.
ம்.
சீமான் என்ன சொன்னார்? என் மக்கள்கிட்ட தானே நான் அவமானப்பட்டேன், பரவாயில்லன்னாரு. ஆஹ் ஈரோ விக்கிரவாண்டியில ஒன்றரை பர்சன்ட் தான் எடுத்தாரு.
இவர் கௌதமனை விட ஒரு மூணு மடங்கு வந்தது.
ம்.
மற்றபடி ஒன்றரை பர்சன்ட் தான் எடுத்தாரு. வெள்ளூர்ல ரெண்டு புள்ளி ஆறு தான் வந்தாரு. மக்கள் என்ன பார்த்தா, களத்துக்குள்ள நின்று சண்டை செய்யாம வேடிக்கை பார்க்கக்கூடிய தினகரன் கமலஹாசனோட சீமான் எவ்வளவு மேலுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தினகரனும் கமலஹாசனும் கொடுக்காத ஆதரவை சீமானுக்கு மக்கள் கொடுத்தாங்க.
ம்.
இதே புள்ளியில தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நகருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஆஹ் ஐயா எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டி களத்துக்குள்ள வரல. இதை ஊடகவியலாளர்கள், நடுநிலையற்றவர்கள், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட், அறிவு நாணயமற்றவர்கள் மறைக்கிறாங்க. அறிவு நாணயமற்ற நேர்மையற்ற அரசியல் விமர்சகர்கள் மறைக்கிறாங்க. எப்படி கமலஹாசன் தினகரனை சீமான் பலவீனப்படுத்தது மாதிரி விக்கிரவாண்டி களத்துக்குள்ளும் ஈரோடு கிழக்கு கிழக்கு களத்துக்குள்ளும் வராத எடப்பாடி பழனிசாமியும் லீடர்ஷிப்ல சீமான் பலகீனப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பெரிய கட்சிங்கிறதுனால கமலஹாசன் தினகரன் வாக்குகளை பெரிய அளவுக்கு சீமான் எடுத்தது மாதிரி பெரிய அளவுக்கு எடுக்க முடியலைன்னாலும் கூட ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை ஈரோடு கிழக்குல நிற்காததுக்கும் விக்கிரவாண்டி நிற்காததுக்கும் சீமான் பலகீனப்படுத்த முடியும். இது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அடுத்தபடியா சீமானுக்கு பெரிய பலம் என்னன்னா, விக்கிரவாண்டியில அண்ணாமலை அன்புமணி ஒரு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி, பாமக கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி இருபத்தி ஒன்பது சதவீத வாக்கெடுக்க செய்தாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுக அண்ணா திமுக அடிச்சு அன்பு அண்ணாமலை அந்த இதை பண்ணார். அண்ணாமலை அதை சொல்ல காரணம், அவர் இந்துத்துவாவுக்குள்ள வந்தாலும் பேசிக்கலி காமராஜ ஏற்றுக்கொண்ட ஒரு தேசிய பாரம்பரியம் உள்ள சமூகத்தை ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்னு சொல்லும் போது அவர் அதை பலமுறை பயன்படுத்தி இருக்கிறாரு. ஆனா அவரால் ஈரோடு கிழக்குல கேண்டிடேட் போட முடியல. எப்படி தமிழிசைக்கு எதிராக இந்துத்துவா காலி பண்ணி தமிழ் தேசியத்தை ஆர்கே நகர்ல உயர்த்தினாங்களோ அதே மாதிரி ஈரோடு கிழக்குல அதை உயர்த்திட்டாங்க. இந்த சூட்சமான உண்மை வந்து பலருக்கும் தெரியல. அமித்ஷாவே ஏன் நிக்கலன்னு தான் கேட்பாரு. ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ளவங்க ஏன் நிக்கலன்னு தான் கேட்பாங்க. இது ஆஹ் சுரேந்திரன் கேரளாவில எல்லா தேர்தலும் நின்னுதான் பத்தொன்பது சதவீதத்துக்கு பாஜக கொண்டு போயிட்டாரு. பண்டிட் சஞ்சய் எல்லா தேர்தலும் நின்னுதான் இன்னைக்கு ஒரு பெருவாரியான வெற்றியை தெலுங்கானால பெற்றிருக்காரு. சுரேந்திரன் பொறுத்தவரை அவரே நிற்பாரு. அப்ப ஈரோடு கிழக்குல என்டிஏ நிற்காதது, பாஜக நிற்காதது, பாஜகவுக்கு பின்னடைவு. கமலஹாசன் தினகரன் ஆஹ் ஏற்பட்ட சரிவை பாஜக என்டிஏ வந்து ஈரோடு கிழக்குல அடைஞ்சிட்டாங்க. ஈரோடு கிழக்கு தான் துக்ளக் ஆசிரியர் சோ சொல்றது மாதிரி சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட். அவர் அங்க வந்து விக்கிரவாண்டியில எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்ல, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்ல, மாஸ் அப்பீல் இல்ல, ஈர்ப்பு சக்தி இல்ல, அவர் கண்ட்ரோல்ல அதிமுக ஓட்டு இல்ல, ரெட்டையில ஓட்டு இருபத்தி மூணு சதவீதம் உதயசூரியனுக்கே போயிட்டு ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கு போகும்போது எடப்பாடிக்கு போராட்டத்தை போய் ஆதரிச்ச சீமானுக்கு கிடைச்சது ஒரு சதவீத வாக்கு தாங்கிற உண்மையை சீமான் புரிஞ்சுக்கிட்டாரு. எடப்பாடி ஒரு வேஸ்ட், அவரை நம்பி எதுவுமே அசையாதுங்கிறத வந்து சீமான் தெளிவா புரிஞ்ச பிறகு ஈரோடு களத்தை தெளிவா அவரு ஆஹ் தன்வசப்படுத்துறாரு. பெரியார் ஆன்டி பெரியார், பெரியார் தமிழின பகைவர், பெரியார் வெர்சஸ் அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், பசும்பொன் தேவர், பெரியார் வெர்சஸ் ஜீவானந்தம், தென் சிங்காரவேலர், இப்படி வ உ சாமிநாத ஐயர், இப்படி வந்து தமிழ் பெரியார் வர்சஸ் பெரியார்னு ஒரு இதை நரேட்டிவ் அவர் செட் பண்றாரு. எல்லாத்துக்கும் மேல top of the all Periyar versus மேதகு பிரபாகரன்கிற ஒரு இதையும் அதுல பண்றாரு. சோ இந்த இந்த நரேட்டிவ் செட் பண்ணும்போது திமுகவும் திமுகவை சேர்ந்த பெரியாரிஸ்டுகளும் திமுகவுக்காக உதய உதயசூரியனுக்காக தெளிவா நிற்கிறாங்க. ஆனா இவர் கே பி முனுசாமி பெரியாருக்கு பாரத ரத்னா கேட்டவர் சீமான கடுமையா சாடுறாரு. ஆஹ் சி வி சண்முகம் விமர்சனம் பண்றாரு. தென் எடப்பாடி மைல்டா விமர்சனம் பண்றாரு. ஜெயக்குமார் கடுமையா விமர்சனம் பண்றாரு. செல்லூர் ராஜு நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்கிறார். இந்த நோட்டாக்கு ஓட்டு போடுங்கிறத எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில சொல்லல. ஆனா அப்படி சொல்லாமலும் அவரால ரெட்டையில ஓட்டு சீமானுக்கு டிரான்ஸ்பர் பண்ணது ஒரு சதவீதம். இதைத்தான் வந்து சீமான் கூட்டணி போகணும் போகணும்னு எடப்பாடி ஸ்டாலினால பாதிக்கப்பட்ட சகோதரர்கள் அவங்க கோபத்துல சொல்றாங்க. அவங்க பேரை நான் சொல்ல விரும்பல, எல்லாருக்குமே தெரியும். கைது கைது நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்டவங்க ஸ்டாலின் போயிடணுங்கிறதுக்காக சொல்றாங்க. பட் எடப்பாடி போராட்டத்தை ஆதரிச்சு ஒரு சதவீதம் தானே சீமானுக்கு வந்தது. ஆனா பெரியார் விஷயத்துல Edappadi, K P Munusamy, C V Shanmugam, Jayakumar, நோட்டாக்கு போட சொன்ன செல்லூர் ராஜு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அடிச்சதுல பத்து சதவீத ஓட்டு சீமான் போயிடுறாரு. அப்போ அந்த களம் வந்து சீமான் வந்து தெளிவாகவே முன்னெடுக்கிறாரு. மாட்டிறைச்சியை பற்றியும் பேசுறாரு, அது பெரியார் எதிர்ப்பையும் முன்னெடுக்கிறாரு. திப்பு சுல்தான் தான் வேலு நாச்சியாருக்கும் தீரன் சின்னமலை கவுண்டருக்கும் பாதுகாப்பா இருந்தாருன்னு சொல்றாரு. அப்போ அந்த களம் வந்து பழனி பாபாவும் தமிழர், பாரதியாரும் தமிழர், தடா ரஹீமா முன்னிறுத்தி அந்த பிரச்சாரத்தை பண்றாரு. எந்த இடத்துலயும் யாருக்கும் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணல. அப்ப அந்த பதினாறு சதவீத ஓட்டுங்கிறது முழுக்க சீமான் தலைமை கிடைச்ச ஓட்டு. நான் அன்னைக்கே சொல்லும் போது எத்தனை சதவீதம் வரும்னு என்னால சொல்ல முடியல. ஆனா கிடைக்கிற ஓட்டு தமிழ்நாடு முழுக்கைக்கும் பொருந்தும்னு சொன்னேன்.
ஆமா.
இப்பவே என் வீடியோவை எல்லாரும் எடுத்து பார்த்தா தெரியும். ஏன்னா சீமான் அந்த எலெக்ஷனை தமிழ்நாட்டுக்கு தான் நடத்தினார், ஈரோடு கிழக்கு நடத்தல, தமிழ்நாட்டுக்கு தான் நடத்தினாரு.
ம்.
ஏபிசிடி நாலு வரையும் அடிச்சாரு. அதிமுக, பாஜக, காங்கிரஸ், டிஎம்கே நாலு வரையும் அடிச்சுதான் பண்ணாரு. எல்லாத்தையும் அடிச்சுதான் களத்துக்குள்ள நின்னாரு. தெளிவா கொடநாடு கொலையை பற்றி பேசினாரு, பொள்ளாச்சி பாலியலை பற்றி பேசினாரு, அதிமுக அமைச்சர்கள் என் கைது இல்லைன்னு பேசினாரு, ஊழல்ல தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசினாரு. எல்லா இதையும் தெளிவா இருந்தாரு. இன்னும் சொல்ல போனா அந்த இடத்துல பெரியார் காலாட்டு விஜய், பெரியார் காலாட்டு ஸ்டாலின், பெரியார் காலாட்டு எடப்பாடி பழனிசாமி, எல்லாரும் மூணு பெரியாரிஸ்டுகள் ஒரு சைடும், பெரியாரே பெரியார் மண்ணு இல்ல பெரியாரே மண்ணுதான்னு ஈரோடு கிழக்குல பெரியார் பிறந்த பூமியில போய் சொன்ன சீமான் இன்னொரு சைடு நின்னாரு. அதை தான் துக்ளக் ஆசிரியர் அஹ் குருமூர்த்தி வந்து பதினாறு சதவீதம்ங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லா அவருக்குள்ள ஓட்டு, என்ன ஹரி விவரம் இல்லாம பேசாதன்னு டெபாசிட்டுக்கு வரலையேன்னு சொன்ன ஹரிகிட்ட சீமா இவரு ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்றாரு. என் கருத்து குரு குருமூர்த்திக்கு முன்னாடியே தேர்தல் போலிங் முன்னாடியே நான் சொல்லிட்டேன். அப்ப இந்த களம்ங்கிறது ஈரோடு கிழக்குல நிற்காத எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பலகீனத்தை கொடுக்கும். அவர் ஏன் நிக்கலன்னா இருபத்தி மூணு சதவீத வாக்கு தான் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல ஆற்றல் அசோக்குமாருங்கிறது. ஆற்றல் அசோக்குமார் மணி பேக் பேசிடுவார்லாம் எத்தனை அரசியல் விமர்சகர்கள் பேசினாங்க. ஆஹ் அந்த இடத்துல அவர் எடுத்தது இருபத்தி மூணு சதவீத வாக்கு தான். அந்த இருபத்தி மூணு சதவீத வாக்கு எடுத்து களத்துக்குள்ள வந்தாருன்னா ஈர்ப்பு சக்தி, பிரச்சார வலிமை, மக்கள் அபிமானம், மாஸ் அப்பீல் இல்லாத எடப்பாடி பழனிசாமி ஒரு அஞ்சாறு சதவீத வாக்கு குறைஞ்சிட்டா கூட டெபாசிட் போயிடும். அவர் ஒரு பதினஞ்சு பதினாறு சதவீதம் வரக்கூடிய பட்சத்துல எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவையில் அந்த செக்மெண்ட்ல எடுத்து வச்சிருக்க சீமான் தன்னுடைய உழைப்பு, பேச்சு திறமை, நாம் தமிழர் தொண்டர்களின் சுயநலமற்ற உழைப்பு, இதனால ஒரு ஆறு சதவீதம் கூடினா கூட ஒரு பதினாலு வந்துட்டார் கூட எடப்பாடிக்கும் சீமானுக்கும் கொங்கு மண்டலத்திலே வித்தியாசம் இல்லை. எடப்பா சீமான் தனியா வந்துட்டாரு. எடப்பாடி இந்த ஓட்டை தேமுதிக, புதிய தமிழகம் மற்றவங்களோட எல்லாம் ஆதரவோடு தான் வந்திருக்காருன்னு சொல்லும்போது சீமானுக்கு இமேஜ் வந்து தமிழக அளவுல பெருசா ஆஹ் உயரும். சீப்பை மறைச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்னுங்கிற மாதிரிதான் அந்த களத்தை விட்டு எடப்பாடி பழனிசாமி ஓடினார். களத்தை விட்டு எடப்பாடி பழனிசாமி கோழைத்தனமாக, ஆம் கோழைத்தனமாக, ஆம் கோழைத்தனமாக, ஆம் கோழைத்தனமாக, கோழைத்தனமாக, இந்த கோழைத்தனம் வாக்குற வார்த்தைய எடப்பாடிக்காக ஊடகத்துல வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்கல்ல சில சகோதரர்கள், அவங்களுக்காக தான் சொல்றேன். டெபாசிட் போயிருவோம், சீமானுக்கு ஈக்குவலா வந்துருவோங்கிறதுக்காக ஓடிட்டாரு. அப்ப இவர் ஓடினாருங்கிறது மக்களுக்கு தெரியாம இருக்காது. அதை விட சீமானுக்கு வந்து பெரிய லாபத்தை கொடுக்கறது அண்ணாமலையால கேண்டிடேட் நிற்க முடியாதது. நான் அப்பவே சொன்னேன், ஆஹ் அண்ணாமலை ஈரோடு கிழக்குல கேண்டிடேட் நிறுத்த முடியாதது ஒரு வீக்னஸ் தான். கமலஹாசனுக்கும் தினகரனுக்கு ஏற்பட்ட வீக்னஸ் அண்ணாமலைக்கு கிடைச்சிருக்குது. சோ இந்த எல்லா புள்ளியும் தமிழக அளவுல வந்து சீமான் எல்லா களத்திலும் நிற்கிறாரு. அவமானப்படுத்திடுவாங்க மக்களுங்கிறதுக்காக, என் மக்கள் தான் என்ன அவமானப்படுத்துவாங்க பரவாயில்லன்னு மக்களை நம்பி நிற்கிறாரு. டெபாசிட் இழப்புக்கும் சீமானுக்கு இணையா போயிருவாங்கதுலயும் அவமானத்தை கண்டு எடப்பாடி பழனிசாமி ஓடிட்டாரு. டாக்டர் ராமதாஸுக்கு கூட போயிருவோம்னு எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டி விட்டு ஓடிட்டார். இதெல்லாம் மக்கள் மத்தியில பெரிய தாக்கம் இருக்கும். சென்னையில ஏசி ரூம்ல இருக்கக்கூடிய அனலிஸ்டுகளுக்கு களம் தெரியாது. களம் தெரியாதவங்க ஏனோ தானான்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. களம் தெரிஞ்சதுனாலதான் நான் பேசுறது பெரும்பாலும் தேர்தல் அரசியல் வந்து கரெக்டா வந்துட்டு இருக்குது. விக்கிரவாண்டியில கூட போலரிசன் சொல்லும் போது சீமானுக்கு ஓட்டு ஏறுன்னு நான் சொல்லல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், ம், ஆமா.
ஈரோடு கிழக்குல கூட ஓட்டரை ப்ரெடிக்ட் பண்ணல, பட் கிடைக்கிற ஓட்டு தமிழ்நாடு ஃபுல்லா பொருந்தும்னு சொன்னேன். இப்ப சீமானு கிடைச்சிருக்க ஆயுதம் பெரியார், பெரியார் எதிர்ப்பு. ஒரு திராவிட கட்சி பலகீனம் அடையும், பலகீனமான ஈர்ப்பு சக்தியற்ற தலைமை கொண்ட, சந்தர்ப்பவாத நிலைப்பாடு கொண்ட, மாறி மாறி பேசக்கூடிய இன்கன்சிஸ்டன்ட் திராவிட கட்சி வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக, அது பலகீனம் அடையும். நாம் தமிழர் வந்து பலம் அடையும். இதுதான் இன்னைக்கு இதுக்குள்ள ஒரு கான்செப்டா வந்துட்டு இருக்குது. ஸ்டாலினை பொறுத்த அளவுல அவர் வந்து அரசியல் சூழ்நிலையில ஒரு அணி மாற்றத்தை கலைஞர் கருணாநிதி மத்திய அரசு பதவிக்காக தொண்ணூத்தி ஒன்பதுல அணி மாறினாரு மத்திய பதவிக்காக. அவருக்கு வந்து அணி மாறும்போது தொண்டர்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி right man in the wrong party, N D A நான் உருவாக்குறேன் என்னத்தையாவது சொல்லி ஒரு சல்ஜா போல சொல்ல தெரியும். ஸ்டாலினுக்கு அதெல்லாம் கலைஞர்கிட்ட உள்ள அந்த திறமைகள் இல்லாதனால அவர் கன்சிஸ்டண்டா போயிட்டு இருக்கிறாரு. எனிவே சந்தர்ப்ப சூழ்நிலையில அவர் கன்சிஸ்டண்டா போயிட்டு இருக்காருங்கிறத நம்ம வெளிப்படையா ஒத்துக்கிட்டு தான் தீரணும்.
ம்.
அதே மாதிரி சீமானும் தனிச்சுங்கிறதுல கன்சிஸ்டண்டா போயிட்டு இருக்கிறாப்புல. இன்னைக்கு ரெண்டு தலைவர்கள் தான் தெளிவான நிலைப்பாட்டுல இருக்கிறாரு. ஒண்ணு கூட்டணி பலத்துல வெற்றி பெறா இருக்கக்கூடிய ஸ்டாலின், இன்னொன்னு தனித்து போட்டியிட்டு ஒவ்வொரு தேர்தலையும் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய சீமான். அடுத்த கட்டம் சீமானுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்குது. நான் பேசுற எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே தரவு தரவுகள் இல்லாம இல்லை, எல்லாமே தரவுகளோடு கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் நான் மக்கள் மத்தியில சொல்லிட்டு இருக்கிறேன். இதுல சீமானுக்குள்ள பெரிய வாய்ப்பு என்னன்னா பதினெட்டு சதவீத மோடி பிரதமர் இன்னும் அண்ணாமலை செல்வாக்குல விழுந்த வாக்குகள், அது ஈரோடு கிழக்குல நிற்காததே அண்ணாமலைக்கு ஒரு பலகீனம் தான், என்டிஏக்கு ஒரு பலகீனம் தான், பாஜகவுக்கு பலகீனம் தான், வாசனுக்கு பலகீனம் தான், அது பாஜகவையும் பாதிக்குது. இந்த பலகீனம் ஏற்கனவே கமல்ஹாசன் தினகரன் பாதிப்படைஞ்ச இடம். இந்த பலகீனம் பதினெட்டு சதவீத வாக்குல ஒரு பெரும் கணிசமான பகுதி சீமான் தலைமைக்கு வந்துடும். அது திராவிட கட்சிகள் எதிர்ப்பு. காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை மட்டைகளை நாரா உரிச்சு தள்ளுவேன், ஆஹ் பெரியார் எதிர்ப்பு, இதுதான் சீமானுக்கு பலம். பெரியார் எதிர்ப்புங்கிறதுக்கு பெரிய வாக்கு பலம் இருக்குங்கிறது சீமான் நிரூபிக்க போறாரு. இது ஆஹ் பெரியார் பெரியாரிஸ்டிய நண்பர்கள் சகோதரர்கள் பலருக்கு ஜீரணிக்க முடியல. பட் யதார்த்த களத்தை நாம மறைச்சு பேச வேண்டிய அவசியம் இல்லை. நடிகர் விஜய் வந்து பெரியார தத்துவ தலைவரா எடுத்துக்கிறாரு. பெரியார் திடலுக்கு போகும்போது தமிழகமே அதிர்ந்தது. பெரியாரிஸ்ட் எல்லாம் அவரை தூக்கி கொண்டாடினாங்க. ஆனா அந்த பெரியாரிஸ்டுக்கு எத்தனை ஓட்டு இருக்கு? ஒரு ஓட்டு தானே இருக்கு. ஸ்டாலினுக்கும் ஒரு ஓட்டு போட்டு, Edappadi, C V Shanmugam, K P Munusamy, Jayakumar, Sellur Raju இவங்களுக்கும் ஒரு ஓட்டு போட்டு, விஜய்க்கும் ஒரு ஓட்டு போட முடியுமா? அவங்களுக்கு ஒரு ஓட்டு தானே அவங்களுக்கு இருக்குது.
ம்.
அப்போ சீமான் வந்து பெரியார் எதிர்ப்புல மூணு பேரையும் எதிர்க்கிறாரு. மூணு பேர்ல ஸ்டாலின் தான் பெரியார் எதிர்ப்பு, பெரியார் ஆதரவு ஓட்டை எடுப்பாரு. புரோ பெரியார் ஓட்டை ஸ்டாலின் தான் எடுக்க முடியும். பெரியாருக்கு மருத்துவமனை எல்லாம் கொண்டாடுறான்னு சொல்லும்போது அவர் தான் எடுக்க முடியும். அப்போ இதுல மற்ற ரெண்டு பேருக்கும் பெரியார் ஆதரவு நிலைப்பாட்டுல முட்டை தான் மிஞ்சம், ஏமாற்றம் தான் மிஞ்சம், எந்த லாபமும் வரப்போறது இல்லை. ஒருவேளை ஒரு சில தொகுதிகளில் எடப்பாடிக்கு ஆட்கள் K P Munusamy, C V Shanmugam, Jayakumar போன்றவங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது கிடைக்கலாம் பெரியார சொல்றாங்கன்னு. மற்றபடி புரோ பெரியாருல வந்து நைன்டி பர்சன்ட் வந்து ஸ்டாலினுக்கு தான் போகும். ஆனா ஒரு டென் பர்சன்ட் கிட்ட எடப்பாடிக்கு போகலாம்.
ம்.
விஜய்க்கெல்லாம் ப்ரோ பெரியார்ல பெருசா இல்ல. அது வேணா ஒரு அதுல கொஞ்சம் எடப்பாடி கிடைக்கிறதுலயும் ரொம்ப மினிமமா தான் விஜய் கிடைக்கும், பெருசா கிடைச்சுக்கிடாது.
ம்.
சோ ப்ரோ பெரியாருங்கிறது ஸ்டாலினுக்கு தான் போகும். அப்படி இருக்கும்போது ஆன்டி பெரியாருக்கு வந்து பிராமணர்கள் அஞ்சு பிராமணரை கேண்டிடேட்டா போடுறாரு.
அதுனாலும் சரி, எடப்பாடி ஏத்துக்கிடாத இந்து நாடார்கள் ஓட்டுனாலும் சரி, எடப்பாடி ஏத்துக்கிடாத கள்ளர் மறவர் அகமுடையார் ஓட்டுகளாலும் சரி, எடப்பாடி ஏத்துக்கிடாத தேவேந்திர குல வேளாளர் ஓட்டுகளாலும் சரி, எடப்பாடி ஏத்துக்கிடாத வன்னியர் அல்லாத வட தமிழக சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் செங்குந்தர் போன்ற சமூக வாக்கெல்லாம் சரி, எடப்பாடியை ஏத்துக்கிடாத மேற்கு மண்டல சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் வாக்குனாலும் சரி, இந்த பதினெட்டு சதவீத என்டிஏ குழு இருக்க வாக்குகள்ல ஈரோடு கிழக்குல என்டிஏ நிற்காததுனால வாசனுக்கு பலகீனத்தாலையும் பாஜக உள்முரணாலையும் கேண்டிடேட் விடானால உள்ள இதுலையும் மக்களவை வேறு சட்டமன்ற வேறுங்கிறதுனாலையும் அண்ணாமலை மாற்றப்பட்டதுனாலையும் சீமானுக்கு இந்த பதினெட்டு சதவீத வாக்குல பெரியார் எதிர்ப்பும் சேர்ந்து மிகப்பெரிய அளவுல வாக்கு குவியும். இதுதான் உண்மை. அந்த ஈரோடு கிழக்கிலே எட்டு சதவீதம் என்டிஏ எடுத்ததுல ஆறு சதவீதம் ஆஹ் சீமானுக்கு தான் கிடைச்சது. இத்தனைக்கும் திப்பு சுல்தானையும் தடா ரஹீமையும் பழனி பாப்பையும் முன்னிலைப்படுத்தி தான் அந்த ஆறு சதவீதத்தை வாக்கெடுத்தாரு. அதிமுக இருபத்தி மூணு சதவீதத்துல ரெண்டு சதவீதம் தான் கிடைச்சிருக்கும். ஏன்னா அதிமுக நோட்டாக போட சொன்னாங்க. அதே மாதிரி விக்கிரவாண்டியில அதிமுக ஓட்டுல ஒரு சதவீதம் தான் கிடைச்சது. சோ இப்ப சீமான் இதுல வளர்ந்தது என்டிஏ விக்கிரவாண்டியில கேண்டிடேட் போட்டவங்க ஈரோடு கிழக்குல கேண்டிடேட் போடாதுதான். இது உண்மை. அமித்ஷாவுக்கு தெரியும், பாஜக டெல்லி தலைவர்களுக்கு தெரியும், அண்ணாமலைக்கு இது தெரியும். அதனாலதான் அண்ணாமலை சீமான் அண்ணன் இடைத்தேர்தலான்னு பாரு, நல்ல வாக்கெடுப்பாருன்னு சீமான புகழ்ந்திருந்தார். அடுத்து அருந்ததியர் உள் உள் ஒதுக்கீடு.
ம்.
அருந்ததியர் ஒதுக்கீட்டுல ஸ்டாலின் தான், திமுக தான் அது கொடுத்தது. ஸ்டாலின் நிலைப்பாடு ஒண்ணு, எடப்பாடி நிலைப்பாடு ஒண்ணு, விஜய் நிலைப்பாடு ஒண்ணு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதம் உயர்த்தணும்னு சீமான் மட்டும்தான் சொல்றாரு. இதுலயும் மற்றவர்கள் மாறுபட்டு தனித்துவ தன்மையோடு சீமான் மட்டும்தான் பறையர் தேவேந்திர குல ஆதரவை பெறக்கூடிய அளவுக்கு சீமான் மட்டும்தான் இருக்கிறாரு. அடுத்து பஞ்சமர் நில மீட்பு, இதை பற்றி ஸ்டாலின் எந்த ரியாக்டும் பண்ணல, எடப்பாடி பேசவே இல்லை, விஜயும் பேசவே இல்லை. அப்ப இதுலயும் சீமான் தான் பஞ்சமர் நில மீட்புலையும் வந்து நிற்கிறாரு. அடுத்தால மேய்ச்சல் நிலங்களை திமுக அண்ணா திமுக அபகரிச்சுட்டாங்கிறதுல ஆஹ் இது ஆடு மாடு மேய்க்கும் தொழிலாளர்கள் இவங்க நலன் பாதிக்கப்படுதுன்னு சீமான் ஒரு ஒரு இஷ்யூ எடுத்துட்டு போறாரு.
ம்.
இதுலயும் ஸ்டாலின் இல்ல, எடப்பாடி இல்ல, விஜய் இல்ல. அடுத்து இந்தியன் மேட் ஃபாரின் லிக்யூர் கூடாது, கள்ளரிக்கு விற்கலாங்கிறதுல சீமான் அதற்கான ஒரு போராட்ட வடிவத்தை முன்னெடுக்கிறார். இதுலயும் ஸ்டாலின் இல்ல, எடப்பாடி இல்ல, தென் விஜய் இல்ல. அடுத்து திரௌபதி அம்மன் கோயில் மேல்பாதி மங்கலம், அதுல ஆலய நுழைவுக்காக சீமான் இருக்கிறாரு. இதுலயும் எடப்பாடி இல்ல, பாமக இல்ல, விஜய் இல்ல. இப்படி பல இஷ்யூக்களை ஒண்ணு ரெண்டு இல்ல அடுக்கிக்கிட்டே போகலாம். மற்றவங்க எடுக்காத தனித்தன்மை மிக்க இஷ்யூஸை எடுத்து சீமான் இருக்கிறாரு. இதுல அந்த இஷ்யூஸ்க்கு உள்ள ஒரு சைடு ஸ்டாலின் பக்கம் தான் குவியும். ரெண்டு கட்டானா இருக்கக்கூடிய எடப்பாடிக்கும் விஜய்க்கும் அது வராது பெருசா, ஸ்டாலின் தான் குவியும். இன்னொரு சைடு சீமானுக்கு குவியும். இப்ப அருந்ததியர் உள் ஒதுக்கீடுன்னா அதை கொடுத்தது திமுக. அப்ப அருந்ததியர் மக்கள் ஓட்டு வந்து திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் தான் போகும். கலைஞருக்கு தெய்வம் மாதிரி எல்லாம் செலவு வச்சிருக்காங்கலாம் செய்தி படிச்சேன். ஆனா பறையர் தேவேந்திர குலால பாதிப்பை ஹைலைட் பண்றது சீமான் தான். அப்போ இன்னொரு சைடு வந்து லூசர்ஸ் வந்து சீமான் பக்கம் தான் இருப்பாங்க. இப்படி எக்கச்சக்க இஷ்யூஸை நம்ம சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா பொன்பரப்பி தமிழரசன் தான் வன்னியர் பறையர் ஒற்றுமைக்கான தலைவர். வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேரு, ஆஹ் ஆனைமுத்து தான் எல்லா சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த ஒரு கலை பெருமாள் தனி தமிழ் தேசத்தின் முன்னாடின்னு முன்னோடின்னு பாமக சொல்லாத வன்னியர் அடையாளங்களை தமிழ் தேசிய அடையாளங்களை அடையாளங்களாட்டு டாக்டர் ராமதாஸ் முன்னெடுக்கிறாரு. சாரி, சீமான் முன்னெடுக்கிறாரு. டாக்டர் ராமதாஸ் பெரியார முன்னெடுக்கிறாரு, சீமான் ஆனைமுத்துவை முன்னெடுக்கிறாரு.
ம். ம். புரியுது, புரியுது.
மற்றவங்க பெரியார முன்னெடுக்கும் போது சீமான் ஆனைமுத்து ஓபிசிக்கு செய்த சாதனைகளை முன்னெடுக்கிறாரு. ஆனைமுத்து முப்பத்தோரு சதவீதத்தை அறுபதாக்கணும்னு கோரிக்கை வச்சு பண்ருட்டி ராமச்சந்திரன் மூலமா எம்ஜிஆர் ஐம்பதாக்கி கொடுத்ததை சீமான் பேசுறாரு. சோ சீமானுக்கு நிலைப்பாடுங்கிறது மற்றவங்க வந்து மாறுபட்டு நிற்கிறாரு நிற்கிறாரு. அப்போ எந்தெந்த மக்களுக்கு அவரு நிற்கிறாரோ அந்த மக்களின் வாக்கு அவருக்கு அவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருநூத்தி முப்பத்தி நாலு நிற்கிறங்கிறது அது ஒரு பெரிய பிளஸ். நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்களை கேண்டிடேட்டா விடுறது அது ஒரு பிளஸ். கோயம்புத்தூர்ல ஒரு வண்ணார் சமூக பெண்மணியை நிறுத்துறாரு. திருச்சியில ஒரு நாவிதர் சமூக இளைஞரை நிறுத்துறாரு, யங்ஸ்டர். ஆஹ் நார்வேல ஒரு குயவர் சமூக தொழிலதிபரை நிறுத்தி இருக்கிறாரு. இந்த மாதிரி சிறிய எண்ணிக்கை சமூகங்களை நகர்ப்புறத்துல நிறுத்தி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. பொது தொகுதிகளில் ஆதி தமிழரை நிறுத்துறாரு. இன்னும் நான் குறிப்பா சொல்றேன், இந்த முறை தேவேந்திரகுல வேளாளர் வாக்குல சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் தான் தென் மாவட்டங்கள்ல ஷேர் இருக்கும். ரெண்டு பேருக்கும் தான் அதுல ஷேர் இருக்கும். மற்றவங்களுக்கு நெகிலிஜிபிளா தான் இருக்கும்.
ம்.
மோடியை தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றத்துக்காகவும் அயம் நரேந்திரன் இவார் தேவேந்திரன் சொன்ன தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த சட்டமன்ற தேர்தல சீமான ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் பிரகாசம்னு தென் மாவட்டத்தில் வரக்கூடிய செய்திகள் நமக்கு சொல்லுது.
ம்.
அதே மாதிரி மொத மொத இந்து நாடார்களும் சீமானுக்கு இந்த தேர்தலில் போட்டியிடுவாங்க. காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்பன்னு அவங்க சொல்றக்கூடிய ஒரு இது வந்து அவங்கள்ட்ட பெரிய அப்பீலா இருக்குது. இந்துத்துவா வந்து திராவிடத்துக்கு சபார்டினேட்டா போனதுனால நம்ம காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளுக்கு எதிராட்டு தமிழ் தேசியத்தில் உள்ள சீமானே ஆதரிக்கணும்னு அந்த குறிப்பிட்ட சமூகம் மட்டுமல்ல, இறக்கும் தருவாயில முப்பத்தஞ்சு சதவீத டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவு பெற்றிருந்த ஒரு தலைவர் அந்த அவர் காலத்துல ஐம்பது வருஷம் ஆனாலும் கூட அந்த அவர் ஆதரவா இருந்த இளைஞர்களின் பேரம் பேத்திகள் அந்த குடும்பத்துல உள்ளவங்க வந்து இன்னைக்கு திமுக வேண்டாம் திமுக வேண்டாங்களுக்கு ரெண்டு தலைவர் இருந்தாங்க. ஒண்ணு அண்ணாமலை, இன்னொன்னு சீமான். இன்னைக்கு அண்ணாமலை தான் சீமானுக்கு வளர்ச்சியை கண்டைன் பண்ணாரு. மக்களவை தேர்தலில் அண்ணாமலை மோடியை முன்னிறுத்தி இவ்வளவு களமாடலைன்னா சீமான் பன்னெண்டு சதவீதத்துக்கு போயிருப்பாரு. தமிழிசை தாண்டி தான் நின்னாரு, எல்முருகனை தாண்டி தான் நின்னாரு. எல்முருகன் ரெண்டு புள்ளி ஏழு எடுக்கும் போது சீமான் ஆறு புள்ளி எட்டு எடுத்தாரு. அண்ணாமலை தான் கண்டைன் பண்ணாரு. அவரும் தலைவர் பதவி மாறுவதற்கு முன்னாடி ஈரோடு கிழக்கிலே கோட்டை விட்டுட்டாரு.
ம்.
இதுதான் நுணுக்கமான பாயிண்ட்.
ம்.
ஈரோடு கிழக்கிலே அவரும் உள்கட்சி பிரச்சனை இல்லை கூட்டணி போகணுங்கிறதுல அவரும் கோட்டை விட்டுட்டாரு. இப்போ அவரும் நீக்கப்பட்டதுனால அவர் முன்னெடுத்து வந்த பதினெட்டு சதவீத வாக்குல ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஒன்பது பத்து சதவீதம், குறைஞ்சபட்சம் எட்டு சதவீதம் சீமானுக்கு கிடைக்குன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அதுல ஸ்பெசிபிக்கா இந்து நாடார்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், எடப்பாடி மீது கோபம் கொண்ட சசிகலா தினகரன் ஓபிஎஸ் நீக்கத்துக்காக கோபம் கொண்ட கள்ளர் மறவர் அகமுடையார்கள், வன்னியர் அல்லாத சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், கொங்கு வேளாளர் இல்லாத சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், இந்த பதினெட்டு சதவீதத்துல இருக்கக்கூடிய பெரும்பகுதி வாக்காளர்கள் வந்து எடப்பாடி தலைமை ஏற்பதை விட சீமான் தலைமை ஏற்பாங்கிறதான் கணிப்பு. காரணம், சீமான் கன்சிஸ்டண்டா இருக்கிறாரு, எடப்பாடி இன்கன்சிஸ்டண்டா இருக்கிறாரு. சீமான் ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவரா இருக்கிறாரு, உறுதியான தலைவரா இருக்கிறாரு. எடப்பாடிக்கு மாசும் இல்லை, ஈர்ப்பு சக்தியும் இல்லை, உறுதித்தன்மையும் இல்லைங்கிற அந்த லீடர்ஷிப் கம்பாரிசன்ல சீமான் ஒரு திராவிட கட்சியை பெரிய அளவுக்கு பலகீனப்படுத்துவாருங்கிறதான் ரியல் கிரவுண்ட் ரிப்போர்ட்டு. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெளிவா எதிரொலிக்கும். சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது பதினாறையும் தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏடா
ம்.
ஸ்டாலினுக்கு இழந்த ஏழு சதவீத ஓட்டுல நாலு புள்ளி நாலு சீமானுக்கு தான் வந்தது. அப்பவும் அரசாங்கத்துக்கு எதிரான ஆன்டி எஸ்டாப்ளிஷ் ஓட்டும் சீமானுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதையும் தாண்டி அதிமுகல உள்ள பாஜகவை பிடிக்காத, பொருந்தா கூட்டணியில பாஜகவை பிடிக்காத வாக்குகளும் ஓரளவு சீமானுக்கு வர வாய்ப்பு இருக்கு. அந்த வாக்குகளின் அளவு குறைவா தான் இருக்கும். ஏன்னா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாம பெருசா பணம் செலவழிக்காம எடப்பாடிக்கு விழுந்ததுதான் அந்த சுமார் இருபது சதவீத வாக்குகள். அதுல இருந்து அவர் டிசிபேட் ஆகக்கூடிய வாக்குகள் குறைவா தான் இருக்கும். என்றாலும் ஈரோடு கிழக்குல நிற்காததும் விக்கிரவாண்டியில் நிற்காத அவருக்கு லீடர்ஷிப்புக்கு ஒரு அடி இருக்குது. அதோட பாதிப்புகள் வந்து சீமானுக்கு ஓரளவு பலன் பெறலாம். நியூ ஓட்டர்ஸ், ஸ்டாலினுக்கு இழப்பு, எல்லாத்துக்கும் மேல மோடி பிரதமர்னு அண்ணாமலை எடுத்து ஈரோடு கிழக்குல நிற்காம போனதுனால உள்ள என்டிஏ வாக்குகள், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், பெரியார் எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்புங்கிறதுல அந்த பதினெட்டு சதவீத வாக்குல பெரும்பகுதி சீமானுக்கு வருது. அது வலைத்தளத்திலே நீங்க பார்த்தா தெரியும்.
ஆமா
அஞ்சு பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு, பிராமின் சமூக வாக்குகளும் சீமானுக்கு வருது. சோ இந்த ஜம்பிங் வந்து இதுவரை இல்லாத அளவுக்கு சீனமங்கில் மாதிரி ஒரு பெரிய ஜம்பு சீமானுக்கு இருக்குன்னு நான் உறுதியா சொல்றேன். இதுவரை சீமானை ப்ரெடிக்ட் பண்ண எதுவும் தப்பாகல, இதுவும் தப்பாகாது.
ஐயா, இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சு ஒரு பெரிய ஒரு விடையை வந்து எங்களுக்கு தெளிவா விளக்கியமைக்கு மிக்க நன்றி. இன்னொரு மகிழ்ச்சியான தருணத்தில் சந்திப்போம். நன்றிங்க ஐயா.
நன்றி அர்ஜுன்.